ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள் என்பதை பார்க்கிறோம். பேதுரு சிறையில் காக்கப்பட்டிருக்கும்போது சபையார் அவனுக்காக ஊக்கமாய் ஜெபம் பண்ணினார்கள். ஊக்கமான ஜெபம் நிச்சயம் தேவை. ஜெபத்திலே ஊக்கம் தேவை. ஜெபம் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வரும், எதிர்ப்புகள் வரும். ஜெபத்தை தடை செய்ய சத்துரு பலவிதத்தில் முயற்சிப்பான். நாம் ஜெபம் பண்ணும்போது தேவ சமூகத்தில் நம்முடைய ஜெபம் எட்டணும். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க அவருடைய செவியை சாய்க்கிறார். பாவம் ஜெபத்தை தடை பண்ணும், தூக்கம் ஜெபத்தை தடை பண்ணும், சோர்வான நேரங்கள் வரும்போது ஜெபிக்க முடியாது. எப்போ சோர்வு வருதோ, எப்போ ஜெபம் பண்ண முடியலையோ, எப்போ ஜெபம் பண்ணுவதற்கு வாஞ்சை இல்லையோ, அப்போ ஊக்கமாக ஜெபிப்பதற்கு ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர் சமூகத்துக்கு போய் ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் கொஞ்ச நேரத்தில் வித்தியாசமாக மாறிடும். ஆண்டவர் அவருடைய பிரசன்னத்தை உணர உதவி செய்வார். ஊக்கமான ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ஊக்கமான ஜெபம், நீதிமான் ஊக்கமாய் ஜெபம் பண்ணுவான். அந்த ஜெபம் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இங்கே நாம் படிக்கும்போது யாக்கோபு தலையை ஏரோது வெட்டினான். அது மற்ற ஜனங்களுக்கு, எதிரிகளுக்கு ரொம்ப பிரியமாய் இருக்கிறது என்று அறிந்து பேதுருவையும் பிடித்து சிறையில் அடைத்து வகுப்புக்கு 4 போர்ச்சேவர்களாக 4 நிலைகளில் 16 போர்ச்சேவர்கள் இந்த பேதுருவை சிறையில் வைத்து அடைத்து அவனை அடுத்த நாள் அவனுடைய தலையை வெட்ட வேண்டும் என்று இருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்ப சபையார் ஊக்கமாய் ஜெபம் பண்ணினார்கள்.
யாக்கோபு சிறையில் இருக்கும்போதும், யாக்கோபு இப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கும்போதும் சபை கண்டிப்பாக ஜெபித்திருக்கும். சபைக்கு நிச்சயமாக அது தெரிந்திருக்கும். சபை ஜெபித்திருக்கும். ஆனால் அந்த ஜெபம் ஆண்டவர் அதுக்கு பதில் கொடுக்கல. அவனுடைய தலை வெட்டப்பட்டது. இதில் தான் அநேகருக்கு பிரச்சனை. அநேக தவறான உபதேசக்காரர்கள் பேலன்ஸ்டாக கொண்டு போகாமல், யாக்கோபுக்கு சரியாக விசுவாசம் இருந்திருக்காது, யாக்கோபுக்கு ரொம்ப நம்பிக்கை இல்லை, அல்லாவிட்டால் யாக்கோபு சாகணும்னு சொல்லியிருப்பான். இப்படியெல்லாம் பேசுகிற ஆட்கள் இன்றைக்கு நிறைய பெருகி போய்விட்டார்கள். ஆண்டவருடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கட்டுப்படுத்துகிறார். அவனுடைய வாழ்நாட்களை ஆண்டவர் புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய கண்ட்ரோலில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது. நம்மால் சில நேரத்தில் புரிய முடியாது, புரிந்து கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கும். யாக்கோபுடைய தலை வெட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் பேதுருவை ஆண்டவர் ஆச்சரியமாக விடுதலையாக்குகிறார். ஆண்டவர் ஆச்சரியமாக சிலரை விடுதலையாக்குகிற சம்பவத்தையும் பார்க்கிறோம். இங்கே தான் நாம் வேதத்தை சரியாக புரிந்து கொண்டு, ஆண்டவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல, ஆண்டவருக்கு ஞானம் உண்டு, ஆண்டவருக்கு அறிவு உண்டு, ஆண்டவருக்கு தெளிவு உண்டு, ஆண்டவர் எல்லாவற்றையும் முன் அறிந்திருக்கிறார். ஆயினால் இந்த காலகட்டத்திலே உங்கள் வாழ்க்கையில் சில நேரங்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் வருது. இந்த பூமியில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏராளமான நெருக்கம், ஏராளமான பிரச்சனை. காரணம், இந்த பூமியின் மேலும் இந்த பூமியின் உள்ள வாழ்க்கையின் மேலும் வெறுப்பு வரணும். தன் ஜீவனை வெறுக்கணும். இந்த ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். வாழ்க்கையில் ஆண்டவர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல பாடுகளுக்குள்ளே போகலாம். ஊழியத்தில் பல பாடுகள் வரலாம், வேதனைகள் வரலாம். ஆனால் சோர்ந்து போகாதிருங்கள். எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைங்கள். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது நீங்கள் எப்பேற்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த நிலையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க, உங்கள் டிப்ரெஷன் ஸ்பிரிட்ல இருந்து ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விடுதலையாக்குவாராக. ஆண்டவருக்காக எதையும் சகிக்க ஆயத்தமாயிருங்கள். நன்மைகள் மாத்திரம் நமக்கு வருகிறதில்லை. குடும்ப வாழ்க்கையை எடுத்தால் நன்மையானாலும் தீமையானாலும் நான் பிறர் முகம் பாராமல் நான் கணவனாயிருப்பேன், மனைவியாயிருப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
குடும்ப வாழ்க்கையில் நன்மைகள் வரும், தீமைகள் வரும். அந்த சூழ்நிலையில் ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், அவரை ட்ரஸ்ட் பண்ணணும். குடும்பத்தை விட்டுட்டு போயிடக்கூடாது. தீமையான சூழ்நிலைகளில் வாழ்க்கையை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து வாழ நீங்கள் உங்களை அர்ப்பணிப்பீர்களாக. இந்த நாளில் தேவனுடைய கரம் உங்கள் மேல் இறங்கி வந்து உங்கள் சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை மாற்றணும். ஒரு அம்மாவுடைய வாழ்க்கையை பற்றி படித்த போது அந்த அம்மாவை ஆண்டவர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தினார். ஆனால் அதற்கு முன்பு அவங்களுக்கு இருந்த ஒரே பிள்ளைக்கு பல ஆபத்து, பல போராட்டம், பல வியாதிகள். அந்த அம்மா அந்த பிள்ளையை தூக்கி ஒரு மேல் அறையில் கொண்டு போட்டுட்டு என்ன நடக்க போகுதோ என்ற அந்த சூழ்நிலையில் கவலையோடு வாழ்ந்தார்கள். டிப்ரெஷனோடு இருந்தார்கள். அவங்களுக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை. அந்த வழியாக கான்வெல் என்ற ஒரு பிஷப் அந்த வழியாக போனார். அந்த வீட்டை சந்தித்தார். அந்த அம்மாவோடு பேசினார். அந்த அம்மாவோடு பேசின போது அந்த அம்மா வேதனையோடு அழுது கொண்டிருந்தார்கள். ரொம்ப சோர்ந்து போயிருந்தார்கள். தன் மகன் சாகப் போகிறான் என்ற நிலையில் இருந்தார்கள். ஆனால் அந்த கான்வெல் பிஷப் சொன்னார், அவன் அந்த மகன் எங்கே இருக்கிறான்? அதான் மேலறையில் போட்டுட்டு வந்துட்டேன். அவர் மேலே ஏறி போனார். அந்த அம்மா சொன்னாங்க, போய் ஜெபம் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை. ஆனால் அவர் போய் மேலே போய் ஜெபம் பண்ணார். சிம்பிள் ப்ரேயர் தான். அந்த மகனுடைய ஜுரம் விட்டது. அவனுக்கு திரும்ப பலன் வந்தது. அவன் எழுந்தான். வாழ்க்கையில் அவன் சுகமானான். ஒரு சாதாரணமான ஒரு சின்ன ஜெபம், ஒரு ஊக்கமான ஜெபம் அவனை விடுதலையாக்கிட்டு. ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்த அந்த டிப்ரெஷன் 6 மாத காலம் அந்த அம்மாவுக்கு இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் ஆண்டவர் அந்த மகளோடு தனியாக பேசி மறுபடியும் அந்த பிஷப்பை சந்தித்து ஆலோசனை கேட்க போய் ஜெபம் பண்ணின போது 6 மாதம் பிடிச்சிருந்த அந்த மன அழுத்தம் அந்த அம்மாவுக்கு விடுதலையாகி அந்த அம்மாவை ஆண்டவர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தினார். உங்களுக்கே தெரியாது, சபையில் உள்ள அநேக ஊழியர்கள், சபையில் உள்ள அநேக மக்கள் இப்படிப்பட்ட மன அழுத்தத்துக்குள் போகிறதை பார்க்கிறோம். ஊழியருடைய பிள்ளைகள் மன அழுத்தத்தில் போய்விடுகிறதை பார்க்கிறோம்.
அந்த சத்துருக்களின் கிரியைகள் இன்றைக்கு மாறுகிறது. எனக்கு ஒரு ஊழியரை தெரியும். பல மாதங்கள் மன அழுத்தம் அவருக்கு. எங்கெல்லாமோ அவர் போய் பார்ப்பார். எல்லா பெரிய ஊழியர்களையும் போய் சந்தித்து ஜெபம் பண்ணுவார். மன அழுத்தம் பல மாதங்கள் அவருக்கு இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த மன அழுத்தம் அவரை விட்டு போயிட்டு. உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்கன்னா, எழுப்புதல் வரும் காலத்தில் மன அழுத்தமோ சோர்வோ, யாரோ எதையோ பேசினார்கள். ஒரு ஊழியரோடு பேசி கொண்டிருந்த போது, நான் வீட்டையெல்லாம் விட்டுட்டேன், சபையெல்லாம் விட்டுட்டேன், அவங்க இப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி அவர் சோர்ந்து போய் எங்கேயோ இருக்கிறார். அவரை பார்த்து சொல்கிறேன், இது சரியில்லை, யார் ஏதோ பேசினாங்க, ஏதோ செய்தாங்க. சொல்கிறார், எனக்கு வீட்டில் சொத்து இருந்தது, வீடு இருந்தது, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்துட்டேன். ஆனால் நான் வந்த வீட்டில் இப்படி என்னை சொல்லிட்டாங்களே, நான் சொத்துக்காக வந்தேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி தன் ஒய்ஃபெல்லாம் விட்டுட்டு போய் தனிமையில் இருக்கிறத பார்க்குறோம். யாரோ ஏதோ சொன்னார்கள், பேசினார்கள், எழுதினார்கள், செய்தார்கள் என்று சொல்லி மன அழுத்தத்துக்குள் போகிற வாழ்க்கையை விட்டுட்டு மன தைரியத்தோடு இருக்கணும். ஆண்டவரோடு போய் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் மன அழுத்தத்தை மாற்றுவார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மனசை நிரப்புகிறார். உன்னை ஒரு எழுப்புதலுக்குன்னு ஆண்டவர் தெரிஞ்சு எடுத்திருக்கிறார். அந்த மன அழுத்தம், பயம், இதை விட்டு வெளியே வந்து கர்த்தர் உனக்கு கொடுத்த நாட்களில் கர்த்தருக்காக வாழ பிரித்தெடுக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் அற்புதமான காரியத்தை செய்வார். சபையார் ஊக்கமாக ஜெபம் பண்ணினார்கள். பேதுருவின் வாழ்க்கையில் கட்டப்பட்ட சூழ்நிலையில் போர்ச்சேவர்கள் எல்லாம் இருக்கும்போது, சிறைக்குள்ளே இருக்கும்போது, அடுத்த நாள் தலை வெட்டப்படணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் நன்றாக நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுது, அவர் நன்றாக நித்திரை பண்ணி கொண்டிருந்தார் என்று. நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்த நாள் தலை வெட்டப்படணும். போர்ச்சேவர்கள் 4 பேர் சங்கிலி போட்டு கட்டி இழுத்து வச்சிருக்கிறாங்க. சிறைச்சாலை கம்ஃபர்டபுளாக இருக்காது.
பயங்கரமான சூழ்நிலை, பயம் நிறைந்த சூழ்நிலை. ஆனால் அவர் தேவன் மேலே நம்பிக்கை வச்சிருந்ததுனால நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து படகுல போகும்போது காற்றடிக்குது, கடல் அலை வருகிறது, படகுக்குள்ளே வருது. அவர் நல்லா நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். சீஷர்கள் அலறுகிறார்கள், ஐயரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா? இயேசு எழும்பினார், காற்றையும் கடலையும் அதட்டினார், சீஷரையும் அதட்டினார். ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதா மேலே நம்பிக்கை வைத்திருந்தார், ஆழமான நம்பிக்கை. பிரசங்கிப்பது எளிது, இதை கேட்பது எளிது. வாழ்க்கையில் போராட்டங்கள், நெருக்கங்கள் வரும்போது, பல அழுத்தங்கள் வரும்போது அந்த நம்பிக்கை இல்லாமல், இளைப்பாறுதல் இல்லாமல், மனதிலே வேதனைகள், கவலைகள், பாரங்கள், அழுத்தங்கள், என்ன நடக்குமோ என்ற பயம். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். உனக்கு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல், ரெஸ்ட் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்டு. இந்த பேதுருவனுடைய வாழ்க்கையில் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறார், நன்றாக இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அந்த இளைப்பாறுதல் இந்த சூழ்நிலையில் அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கும் போது அது எவ்வளவு முதிர்ச்சி அடைந்த ஒரு வாழ்க்கை, எல்லாம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்ற ஒரு விசுவாசம். இந்த சபையார் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு ஒரு தூதனை அவனுடைய சிறையில் இருட்டான இடத்தில் அவன் இருக்கும்போது தூதன் வந்தான், வெளிச்சம் உதித்தது என்று வேதம் சொல்லுது. இருட்டான சூழ்நிலையில், யாரும் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் ஆண்டவர் தூதர்களை அனுப்புகிறார், இருளை வெளிச்சமாக்குகிறார், இருளை வெளிச்சமாக்குகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் ஊழிய பாதையில் எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒன்றையும் காண முடியாமல் பலவிதமான கட்டுகளில் கட்டப்பட்டிருக்கிற உன்னை ஆண்டவர் தூதனை அனுப்புகிறார். வெளிச்சம் உதிக்கிறது. கையில் உள்ள சங்கிலிகள் அத்தனையும் கழன்று விழுகிறது. தானாக தானாக சங்கிலி கழண்டு விழுகிறது. போர் சேவகர்கள் அங்குதான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அது தெரியவில்லை. சங்கிலிகள் கழன்று விழும்போது சத்தம் கேட்கும். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் மேலான சூழ்நிலையில் அவர் சகலவற்றையும் செய்கிறவர். இன்றைக்கு உன் கட்டுகள் எதுவாக இருந்தாலும் சரி, உன்னை கட்டியிருக்கிற எந்த சங்கிலியானாலும் சரி, உன்னை கட்டியிருக்கிற அந்த கட்டுகள், உன் குடும்பத்தை கட்டியிருக்கிற அந்த கட்டுகள் தானாய் கலண்டு விழுகிறது. உன் ஊழியத்தை கட்டுகிற கட்டுகள் கலண்டு விழும். ஆண்டவர் பிசாசு பிடித்தவன், சங்கிலியினால் கட்டப்பட்டவன், ஒருவராலும் அடக்க முடியாத பிசாசு பிடித்தவனை சந்திக்க இயேசு புறப்பட்டு போன போது ஆண்டவர் அவனை விடுதலை ஆக்கினார். தெளிந்த புத்தி உள்ளவனானான். அதே ஆண்டவர் இந்த நாளிலேயும் உன்னை கட்டியிருக்கிற கட்டுகளிலிருந்து உன்னை விடுதலையாக்க ஒரு வல்லமை உடையவர். ஆண்டவர் பேதுருவை நடத்தின விதத்தை பாருங்க. அவனை தட்டி எழுப்பி, பேதுருவே உன் வஸ்திரத்தை போட்டுக்க, மேல் வஸ்திரத்தை போட்டுக்க, பேதுருவே உன் பாதரட்சியை போட்டுக்க, உனக்குள்ளது ஒன்றை நீ இழந்து போகக்கூடாது. அது ஒரு சிறிய காரியமானாலும் நீ இழக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் எத்தனையோ காரியத்தை இழந்து போராட்டத்துக்குள் இருக்கிறான். இதெல்லாம் சொல்கிறவங்க சில நேரம் விசுவாசத்தில் இருக்கிறவங்க, உனக்கு சிறையே வராது, ஒருத்தனும் உன்னை பிடிக்க முடியாது, இப்படியெல்லாம் பேசுகிறவங்க. ஏன் ஆண்டவர் சிறைக்குள்ளே கொண்டு போனார்? சிறையை தடை பண்ணியிருக்கலாமே, சிறைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாலேயே தடை பண்ணியிருக்கலாமே. இதுக்கு முந்தின அதிகாரம் 4ஆம் அதிகாரத்துலையும் சிறைக்குள்ளே போனாங்க, அடித்தாங்க அவங்கள, பல முறை அடித்து சிறைக்குள்ளே தள்ளுனாங்க. அடிக்காமல் விட்டுருக்கலாமே, சிறையிலிருந்து விடுதலையாக்குன தெய்வன் அடி இல்லாமல் சிறை இல்லாமல் பாதுகாத்திருக்கலாமே. தேவனுடைய ஊழியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நிறைய பாடுகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அவனுடைய பாதரட்சியை முதற்கொண்டு தொடுத்துக்கொள், வஸ்திரத்தை உடுத்திக்கொள், வெளியே வா. அழகாக நடத்தி கொண்டு போகிற தூதனை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனத்தை நடத்தி கொண்டு போன அக்னி ஸ்தம்பம், மேகஸ்தம்பம் இன்னைக்கும் உனக்கு இருக்குது. உன் வாழ்க்கையில் போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கர்த்தர் மறுபக்கம் உனக்கு உதவி செய்கிற தெய்வம் என்பதை மறந்துடாத. அன்புள்ளவர். அங்கே பல காவல்கள் இருக்குதுங்க. அந்த காவல்களை கடந்து வருகிறார். அந்த காவல்கள் ஒவ்வொன்றும் தானாய் திறக்கிறது, தானாய் திறக்கிறது. அடைக்கப்பட்ட கதவுகளை ஆண்டவர் உனக்கு திறந்து விரிவான வாசலை உனக்கு வைத்திருக்கிறார். ஒருவன் அதை பூட்ட முடியாது. தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அதிகாரம், தேவனுடைய பிரசன்னம் பெரிய காரியத்தை செய்ய போதுமானதாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் கதவுகள் திறக்கப்படும் தானாய்.
சீன தேசத்தில் ஒரு உண்மையான ஊழியரை பிடித்து உள்ளே சிறையில் அடைத்து கால்களை அடித்து உடைத்து போட்டார்கள். சிறையில் வேதனையோடு கூட இருந்த நாட்கள் உண்டு. ஆனால் விடாமல் ஜெபம் பண்ணினார். அவரை ஜெபிக்க ஜெபிக்க அவரை அடித்தார்கள். ஒரு நாள் ஆண்டவர் அந்த அறைக்குள்ள தூதனை அனுப்பினார். அவரை விடுதலையாக்கினார். காவக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் கடந்து வந்து அங்கே ஒரு டாக்ஸி வந்து நிற்குது. அவரை ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கு அவருடைய சபையின் மக்களுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார். அவர் விடுதலையாகி என்னை சந்தித்தார். வந்து என்னோடு பேசியிருக்கிறார். இந்த புல்பீட்டில் பேசியிருக்கிறார். அப்படி ஆண்டவர் இன்றைக்கும் கிரியை செய்கிறார். அப்படி பேதுருனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதங்களை செய்து அடையாளங்களை செய்து பெரிய காரியங்களை செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவனை வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்த உடனே பேதுரு, அதுக்கு பிறகு தூதன் போயிட்டான். பேதுரு தன்னை ஆண்டவர் காப்பாற்றின விதத்தை அறிந்து நேராக எங்கே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வந்தான். சபையின் ஐக்கியத்துக்கு வந்தான். இன்றைக்கு அநேக சபையின் ஐக்கியத்தை அவமதிக்கிறார்கள். ஆண்டவர் உனக்கு பெரிய காரியத்தை செய்தார் என்று சொல்லி ஊரெல்லாம் போய் சாட்சி சொல்லிட்டு பிறகு வரல. நேராக அந்த சபையின் மக்கள் எங்கே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு தான் போகணும். பேதுரு வீடு இருந்திருக்கும், பேதுருவுக்கு குடும்பம் இருந்திருக்கும், மாமியார் இருந்தாங்க, எல்லாம் பார்க்குறோம். அவன் வீட்டுக்கு உடனே போயிடல. நேராக எங்கே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார்களோ அந்த இடத்துக்கு நேராக வந்ததை பார்க்குறோம். உங்கள் வாழ்க்கையிலேயும் சபை ஐக்கியம் ரொம்ப முக்கியம். உங்களுக்காக ஜெபிக்கிற மக்கள் ரொம்ப முக்கியம். நமக்காக ஜெபிக்கிற மக்களை எழுப்பணும். உனக்காக ஜெபிக்கிற மக்கள் இருக்கிறாங்களாம், அதை நோக்கி பார். ஆண்டவருடைய கரம் இந்த நாளில் இறங்கி வரும். கர்த்தர் கைவிட மாட்டார். ஆண்டவர் உன்னை விட்டு விலக மாட்டார். அந்த ஐக்கியம் இருந்தால் போதும். அங்கே வந்தபோது பேதுரு கதவை தட்டிக்கிட்டு நிற்கும் போது அங்கே ஒரு பெண் வந்து உற்று பார்த்து பேதுரு பேதுரு என்று சொன்ன போது ஒருத்தரும் நம்பலை. அவங்க ஜெபம் பண்ணுனாங்க. அந்த ஜெபம் அவ்வளோ சீக்கிரத்தில் பதிலை கொடுக்கணும் அவங்க நினைக்கவே இல்லை, நம்பவும் இல்லை. அப்படியானால் சில நேரத்தில் நம்ம ஜெபங்களில் ரொம்ப பெர்ஃபெக்டாக ஜெபம் பண்ணிட்டோம் ஆண்டவர் கேட்குறாருன்னு இல்லை. உன் வாழ்க்கை ஜெபத்தில் குறைகள் இருக்கலாம், சில சின்ன அவிசுவாசங்கள் இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்ம மேலே இரக்கமுடையவர், அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தெய்வம். உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஜெபமாக இருந்தாலும் உனக்கு பதிலை கொடுக்க இந்த சூழ்நிலையில் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு விசுவாசம் இல்லை. அவங்க ஜெபித்த ஜெபத்தை அவங்களால நம்ப முடியலை. உன் வாழ்க்கையில் நீ ஜெபித்த ஜெபத்தை உன்னாலே நம்ப முடியாமல் இருக்கு. ஆனால் கர்த்தர் பதிலை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். உன் வாழ்க்கையில் இந்த ஆண்டவர் இந்த பதிலை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அங்கே வந்து அவங்ககிட்டெல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு பேதுரு கடந்து போய்விட்டார். ஏரோது அவனை தேடுகிறான், கண்டுபிடிக்க முடியலை. இந்த போர்ச்சேவர்கள் காத்து கொண்டிருந்தவங்களையெல்லாம் கொலை பண்ணுகிறத பார்க்குறோம். ஒரு ஏரோதை பார்க்குறோம். அவனுடைய வாழ்க்கையின் முடிவை நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். 23ஆம் வசனம், 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான். அடுத்த வசனம், தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. தேவ வசனத்தை தடை பண்ணுகிறவன், தேவனுடைய ஊழியர்களுக்கு விரோதமாய் இருக்கிறவன் யாரானாலும் சரி, நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன், நீடிய பொறுமை உள்ளவர், அன்புள்ளவர், தயவுள்ளவர். அவரை போல இரக்கத்தில் ஐஸ்வர்யம் ஒருவரும் இல்லை. ஆனால் ஆண்டவர் சரியாக குறித்த நாள் வரும்போது அதை கேட்கிறார். இந்த ஏரோதுவின் வாழ்க்கையில் இயேசு பிறந்தபோது இயேசுவை கொல்லணும்னு நினைத்தான். அது நிமித்த ஏராளமான பிள்ளைகளை கொன்றான். யோவான் ஸ்நானகன் ஆண்டவருக்கு முன்னோடியாய் வந்தவன் தூதன், அவனை கொன்று போட்டான். அவன் செய்த தவறை சொன்னபோது அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் அவனுக்கு விரோதமாக வந்து அவனை கொன்று போட்டார்கள். அந்த போர் செய்வர்களை கொன்று போட்டான். தொடர்ந்து மனசாட்சியை கடினப்படுத்தி வாழ்ந்தான். நம்ம சில நேரம் பார்க்கிறோம், ஆண்டவர் அமைதியாக தான் இருக்கிறார். தங்க பேர்களை பெருமைப்படுத்தி மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிற மக்களை ஆண்டவர் ஒரு நாள் கண்டிப்பாய் அடிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். பேதுரு எதையும் செய்யவில்லை. பேதுரு போய்விட்டார். ஆனால் இவனோ ராஜ வஸ்திரம் தரித்து அவன் பண்ணின பிரசங்கத்தை கேட்டுட்டு மக்களெல்லாம் இது தேவனுடைய சத்தம் என்று சொன்னார்கள். அவன் தேவனுக்கு மகிமை கொடுக்கலை. அவனிடத்தில் நன்மை பெற்றவர்கள் அவன் கோபமாயிருக்கிறான் என்று சொல்லி அவனை மேன்மைப்படுத்த உயர்த்தினார்கள்.
எந்த மனுஷர்களையும் நாம் உயர்த்தக்கூடாது, மகிமை கொடுக்கக்கூடாது. நமக்கும் மகிமையை நாம் எடுத்துடக்கூடாது. சபையிலே கிறிஸ்து இயேசுவுக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாகணும். கிறிஸ்துவை தவிர வேறு யாருக்கும் மகிமை கொடுத்துடக்கூடாது. ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம், வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம். ஆனால் அந்த மகிமையை யாரும் தொற்றக்கூடாது. எழுப்புதல் வரணும்னா தேவனுடைய நாமம் மகிமைப்படணும், தேவ ராஜ்யம் கட்டப்படணும். கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இந்த நாட்களில் நாம் பார்ப்போம் அதை. ஆகினால தேவனுக்கே மகிமை செலுத்துவோம். அப்போ தான் எழுப்புதலை காண முடியும். உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் கர்த்தருக்குள் இளைப்பாருங்கள். சபையே ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். சபையே சாதாரணமாய் ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். சபையை வசனம் வளர்ந்து பெருகுவதற்கு தடையாய் நிற்கிற மனிதர்களை தேவன் பொறுப்பெடுப்பார் என்பதை விசுவாசியுங்கள். கர்த்தர் இந்த நாளிலே கிரியை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த செய்தியை நீர் ஆசீர்வதியும். ஒரு எழுப்புதலை நாட்களில் காண உதவி செய்யும். உமக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்களை நீர் கண்ணோக்கி பாரும். இந்திய தேசத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை காண உதவி செய்யும். வசனம் வளர்ந்து பெருகட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்கும் தூதர்களை அனுப்பும் ஆண்டவரே. வேதனையோடு சோர்ந்து போயிருக்கிற மக்கள், மன அழுத்தத்தில் இருக்கிற மக்களை இன்று விடுதலையாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.